ஓடையகுளம் பகுதியில் சூறைக்காற்றில் வாழை மரங்கள் சேதம், அமைச்சர் முத்துசாமி நேரில் ஆய்வு. பொள்ளாச்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில தினங்களாக கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் இரண்டு தினங்களுக்கு முன்பு பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை மற்றும் ஓடையகுளம் பேரூராட்சிக்குட்பட்ட பாறைப்பதி உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த சூறைக்காற்றுடன் பெய்த மழையின் காரணமாக சுமார் ரூபாய் ஒரு கோடி மதிப்புள்ள வாழை மரங்கள் சேதமடைந்தன. இதனால் விவசாயிகள் கவலையடைந்தனர். இதனையடுத்து பாதிக்கப்பட்ட வாழை தோட்டங்களை ஆய்வு செய்ய தமிழக முதல்வர் உத்தரவிட்டார். இதன் அடிப்படையில் இன்று வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி ஓடையகுளம் பகுதியில் பாதிக்கப்பட்ட வாழை தோட்டங்களை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியின் போது கூறுகையில், இதில் மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், ஆனைமலை பேரூராட்சி தலைவர் கலைச்செல்வி, ஒன்றிய செயலாளர்கள் தேவசேனாதிபதி, யுவராஜ் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர் சாந்தலிங்க குமார் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
வாழை விவசாயிகள் பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இங்கே வந்த பின்னால் சொன்னார்கள், தென்னை மரம் கூட சில இடங்களிலே அது ஒடிந்து விழுந்திருக்கிறது என்று சொன்னார்கள். ஆனால் வாழை பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு இங்கே இருந்து மனுக்களை இப்பொழுது அனுப்புகிறார்கள். அதற்கு இது ஒரு இந்த சேதாரம் இப்பொழுது ஏற்பட்டிருக்கிற காரணத்தால் உடனடியாக அநேகமாக அதற்கு நடவடிக்கை மாவட்ட ஆட்சித்தலைவர் எடுப்பார் என்று நாங்கள் நினைக்கிறோம். ஒருவேளை அதில் ஏதாவது காலதாமதம் ஏற்பட்டால் கூட நாலாம் தேதிக்கு பின்னாலே அதை பற்றி விரிவாக மாவட்ட ஆட்சித்தலைவரோடு பேசி இந்த இடத்தையெல்லாம் காட்டி அந்த உரிய நஷ்டீடு அவர்களுக்கு கிடைப்பதற்கான ஏற்பாடு செய்யப்படும். அது மட்டுமல்லாமல் இந்த இன்சூரன்ஸிலே ஒரு பெரிய சிக்கல் இருக்கிறது. அதை பற்றி இங்கே சொன்னார்கள். அதற்கு முன்னாலேயே கூட ஒரு ஐந்தாறு வருடத்திற்கு முன்னாலே அந்த இன்சூரன்ஸை பற்றி நாங்கள் பேசுகிற பொழுது சில தடைகள் அதில் பெரிய பயன் இருப்பதாக இல்லாமல் இருந்தது. எனவே அதையும் கூட அரசு சார்பாக தெளிவாக பேசி என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கலாம் என்பதை பற்றி நாங்கள் ஆலோசித்திருக்கிறோம். மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு இன்றைக்கு நாங்கள் இந்த செய்தியை சொல்ல வேண்டும். அதற்காக அவர்கள் என்ன நடவடிக்கை எடுக்கிறாரோ அந்த நடவடிக்கையை அவர் எடுப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.